வணக்கம் நண்பர்களே, welcome to Kadavul Boomi. கன்னி ராசிக்காரர்களே, டிசம்பர் மாதம் உங்கள் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கைகளை, முடிவுகளை, முன்னேற்றங்களை கொண்டு வரும் ஒரு சிறப்பான மாதம். இந்த மாதம் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்த பதட்டங்கள் குறையும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு அதிகரிக்கும். தம்பதிகள் இடையே புரிதல் அதிகரித்து மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். சிலருக்கு வீட்டில் புதிய மகிழ்ச்சி செய்தியும் வர வாய்ப்பு உள்ளது. வேலை மற்றும் தொழிலை பற்றி பார்த்தீங்கன்னா, வேலைப்பளு குறைந்து முக்கிய முடிவுகளை எடுக்கும் நிலை உண்டாகும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்கள் திறமையை நிரூபிக்கும் வாய்ப்பும் வரும். தொழில் செய்து வரும் நபர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், புதிய கிளைண்டுகள் கிடைக்கும் அதிர்ஷ்டமான நேரம். பணம் மற்றும் வருவாயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பணநிலை சிறப்பாக மேம்படும். எதிர்பாராத வருவாய் கிடைக்கும். செலவு இருந்தாலும் வருவாய் அதை சமப்படுத்தி மன நிம்மதியை தரும். சிலருக்கு நிலம், வீடு தொடர்பான யோசனைகள் முன்னேறும். காதல் மற்றும் திருமணத்தை பொறுத்தவரை காதல் வாழ்க்கையில் புரிதலும் அமைதியும் இருக்கும். புதிய உறவுகள் தொடங்கும் வாய்ப்பு அதிகம். திருமணம் சிந்திக்கும் நபர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம் குறையும். உடல் நலம் முன்னேறும். சின்ன சின்ன தளர்வுகள் தவிர பெரிய பிரச்சனைகள் இல்லை. அதிர்ஷ்டத்தை பற்றி பார்க்கலாம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நாள் புதன் மற்றும் வெள்ளி. சுருக்கமாக பார்த்தா டிசம்பர் மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம், நிம்மதி, பண வளர்ச்சி, குடும்ப மகிழ்ச்சி, வேலை உயர்வு ஆகியவற்றை கொடுக்கும் மிக நல்ல மாதமாக அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.